Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்றைக்கி வீடியோவில் biriyani டேஸ்ட்டில் நல்லா சூப்பரான சுவையான புதினா புலாவ் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். அந்த புலாவ் செய்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய புது சேனல் ராகாஸ் அவுட்ஃபிட்டில் ரீசெண்டாக இன்றைக்கும் நேற்று போஸ்ட் பண்ண புது வெரைட்டி ஆஃப் sarees மட்டும் என்னன்றது மட்டும் காமிச்சிடுறேன். உங்களுக்கு இந்த வெரைட்டியில் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேங்க. அந்த லிங்க்கில் செக் பண்ணி பாருங்கள். இதே வெரைட்டியில் உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ஹேண்ட்லூம் சில்க் சாரீங்க. Digital printed handloom silk saree. இதோடைய ப்ரைஸ் வந்து 510. இந்த மாதிரி வெரைட்டி யாருக்காவது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கீழே இருக்க லிங்க் வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். நிறைய டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது வந்து புது கலெக்ஷனுங்க. டபுள் பார்டர் இருக்கக்கூடிய Linen cotton sarees. இதோடைய ப்ரைஸ் வந்து 520 ருபீஸ். இந்த ரெண்டு மாடல் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இப்போது நல்லா சூப்பரான டேஸ்டியான புதினா புலாவ் செய்கிறதுக்கு
இன்றைக்கி புதினா புலாவ் செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு 1/4 லிட்டர் அளவு கப்பில் ஒரு கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி தாங்க எடுத்திருக்கேன். புலாவ் ரைஸ் வந்து பயன்படுத்தலை, சாப்பாட்டு அரிசியில் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இதில் ஒரு கப் 200 கிராம் அளவுக்கு இருக்குங்க. நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 15 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கலாம். இப்போது ஒரு கப் அரிசிக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகள் போட்டுக்கலாம். நல்லா கை நிறைய எடுத்துக்கோங்க. நல்லா கை ஃபுல்லாக இருக்கணும், அந்த அளவுக்கு புதினா எடுத்துக்கோங்க. கூடவே சின்ன துண்டு பட்டை 2, 3 கிராம்பு, ஒரே ஒரு biriyani இலை, 2 பச்சை மிளகாய், 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி, 2 பச்சை மிளகாய் மட்டும்தாங்க சேர்த்துருக்கோம். காரத்துக்கு எக்ஸ்ட்ராவாக மிளகாய் தூள் சேர்க்க போகிறோம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்க்குறனால நல்லா பச்சையாக நல்லா க்ரீன்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்குறனால நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த மெத்தடில் செய்யும்போது நம்ம biriyani அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 கிராம்பு, ஒரு biriyani இலை, 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு விழுதுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக நறுக்கி சேர்த்துடலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லாம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா டக்குன்னு இதை செஞ்சிடலாம். வெங்காயம் கொஞ்சம் லேசாக வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போது கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலான அளவில் ஊற வச்ச பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். புதினா சாதத்தில் இந்த மாதிரி ஊற வச்ச பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன், கேரட் இதெல்லாம் சேர்க்குறனால அதோடைய டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு உருளைக்கிழங்கு தோல் எடுத்துகிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா, புதினா மசாலா இருக்கு இல்லைங்களா, அதை வந்து குக்கரில் ஊற்றிடலாம். கூடவே மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் வந்து சேர்த்துடலாம். புதினா சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் இதை வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. எப்பயுமே புதினா சட்னியோ அல்லது புதினா சாதமோ எது செய்கிறதா இருந்தாலும் அதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்க்குறனால நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சுங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா திக்காயிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா திக்காக வதங்கி வந்ததும் ஒரு கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அதனால் ஒரு 2.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த கப்பில் அரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். இந்த தண்ணி நல்லா கொதித்து வரும்போது டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதி கொதி வரட்டுங்க. தண்ணி நல்லா கொதிக்கும்போது நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். நீங்கள் இதே மெத்தடில் பிரியாணி அரிசிலையும் நீங்கள் செய்யலாங்க. பிரியாணி அரிசியில் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு கப் அரிசிக்கு 1.25 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ ஊற வச்ச அரிசியை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். அரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா கொதி வரணுங்க. நல்லா கொதி வந்ததும் நம்ம மூடி வச்சிடலாம். குக்கரில் ஜஸ்ட்டு ஒரு 3 விசில் வந்தாலே போதும். பச்சை பட்டாணியை வந்து நம்ம ஓவர் நைட் ஊற வச்சுருக்கோம். அதனால் ஒரு 3-4 விசிலே நல்லா வெந்து வந்துடும். நம்ம ஏற்கனவே இதில் வேறு போட்டு வதக்கியிருக்கோம். அதனால் 3 விசில் விட்டாலே போதும். உருளைக்கிழங்கு மட்டும் போடும்போது கொஞ்சம் பெரிய பெரிய பீஸ் தான் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். சரியாக 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 3 விசில் வந்ததும் இப்போ நம்ம ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆனதும் திறந்து பார்த்துடலாங்க. பாருங்கள், நல்லா மணக்க மணக்க சூப்பரான புதினா புலாவ் ரெடி ஆயிருச்சு. கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு தடவை நல்லா இதை கலந்து விட்டுட்டு இதை சர்வ் பண்ணிடலாம்.
பிரியாணி டேஸ்ட்டில் நல்லா சூப்பரான அட்டகாசமான சுவையில் புதினா புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். எவ்வளோ உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு போட்டு நான் கார்னிஷ் பண்ணிக்கிறேங்க. நான் எடுத்திருக்க அளவு தாராளமாக ஒரு 2 பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். நீங்கள் இன்னும் அதிகமாக செய்யும்போது இதை அப்படியே வந்து அதிகப்படுத்திக்கோங்க. நல்லா டேஸ்டியான சூப்பரான புதினா புலாவ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.